அறிவார்ந்த அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். அசைவம் சாப்பிடலாமா? இறை நம்பிக்கை உள்ளவர்கள் அசைவம் சாப்பிடலாமா? அசைவம் சாப்பிடலாமா அல்லது கூடாதா? இந்த கேள்வியை கேட்காத மனிதர்களே இல்லை. நண்பர்களே, உணவுக்கும் இறைவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உணவுக்கும் கடவுள் கோபிப்பார் என்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உணவுக்கும் கடவுள் தண்டிப்பார் என்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் உணவுக்கும் உடலுக்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் கர்மாவிற்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் குணத்திற்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் அவன் வாழ்விற்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் அவன் ஆயுளுக்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் அவன் மனதிற்கும் சம்பந்தம் உண்டு. மனதிற்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் உண்டு. பாவத்தின் காரணமாக பிறவி எடுத்தவன்தான் மனிதன். அந்த பாவத்தை சரி பண்ணவே மனித பிறவி. அவன் சொந்த கடனை அடைப்பதே அவனுக்கு திண்டாட்டமே. இதில் தாவர உயிரினங்களுக்கு பாவக்கணக்கு குறைவு, மாமிச உயிரினங்களுக்கு அதற்கு பாவக்கணக்கு அதிகம். எந்த உணவை மனிதன் உண்டாலும் அந்த உணவான உயிரினங்களின் பாவக்கணக்கை அந்த மனிதனே அடைக்க வேண்டும். அதிக பாசமுள்ள ஆடு, கோழி, மீன் இவைகளை மனிதன் உண்பது பாசதோஷமாகும். அம்மாவை தேடி அலையும் குஞ்சுகள், குட்டிகள். ஆனால் அதன் தாயை கொன்று தின்னும் மனிதன் உணர வேண்டியது தாயின் மனம். அந்த குட்டியின் மனம் எவ்வாறு தேடி தவித்திருக்கும்? அந்த தோஷத்தை மனிதன் அடைந்தே தீருவான். அந்த பாவத்தையும் சேர்த்து அடைக்க ஒருவன் தைரியமாக முன்வந்தால் அவன் தாராளமாக அசைவம் உண்ணலாம். இதில் கடவுளுக்கு என்ன பிரச்சனை? ஒரு நண்பர் வங்கியின் கணக்கில் ஒரு லட்சம் கடன் வாங்குகிறார். மற்ற ஒரு நண்பர் ஒரு கோடி வாங்குகிறார். இதில் மேனேஜருக்கு என்ன பிரச்சனை? கடன் வாங்கியவனே கடனை கட்ட வேண்டும். சில நேரங்களில் விரதம் இருப்பது உடலுக்கு மட்டும் நல்லதல்ல, பிறந்த பிறவிக்கும் நல்லதே. அந்த விரத நாளில் மனிதனால் எந்த உயிரும் பாதிக்காததால் காட்டில் கூட ஆடு, மாடு, யானை, குதிரை, ஒட்டகம் இவைகளை மிருகம் என்று யாரும் கூறுவது இல்லை. புலி, சிங்கம் போன்ற அசைவ உணவு உண்ணியே மிருகமாகிறது.
சைவ உண்ணிகளுக்கு மிருகம் என்ற பெயர் காட்டில் கூட இல்லை. உடலால் மனித பிறவி சைவம், உயிரால் மனித பிறவி சைவம், குணத்தால் மனித பிறவி அசைவம் மற்றும் சைவம். ஆடு, மாடு, மான், யானை போன்றவை உடலால் சைவம், உயிரால் சைவம், மனதாலும் சைவம். மனித பிறவியின் உணவு சைவமாக இருந்தாலே தர்மமாகிறது என்பதால் அறிவியலில் சிறந்த நம் முன்னோர்கள் மனித பிறவிக்கு சிறந்த உணவு சைவம் என்றே கூறியிருக்கிறார்கள். ஆகையால் நாம் இந்த தகவலை முழுமையாக வாழ்வில் நாம் உணர்ந்து பின்பற்றி வந்தோமேயானால் மனித வடிவில் இறைவனாக நாம் வாழலாம். நன்றி, வணக்கம்.